வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இறைவனை பார்ப்பது, இறைவனை உணர்வது, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இரண்டு கோணங்களில் இதை நாம் புரிந்து கொள்வோம். முதல்ல பசிக்கு அப்படின்னு சொன்னவுடன் நமக்கு பிடித்த அடை சட்னியை வீட்டம்மா தட்டில் கொண்டு வந்து என்னிடம் கொடுக்காமல் அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். அவ அதை நம்ம சாப்பிட்ட உடன் வயிறு நிறைந்த உணர்வு கிடைக்குமே, அது இறை உணர்வு போன்றது. ஆனால் தட்டை அடைய பார்த்துட்டே இருப்பது போல சாப்பிடாமல் அது இறைவனை பார்ப்பது போல. இதுதான் இரண்டுக்கும் வித்தியாசம். யாருக்கு? ஆரம்ப கால சாதகர்களுக்கு. இறைவனை உணர்வதுதான் பிறப்பின் நோக்கம். அதற்காகவே பல யோக முறைகளை முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆரம்ப கால அன்பர்களுக்கு, இறை உணர்வை பெற முயற்சிப்பவர்களுக்கு இறைவனை பார்ப்பது என்பதே சாத்தியப்படாத ஒன்று. தட்டில் இருக்கும், ஆனால் எனக்கு அட கிடைக்காது என்ற அளவிலே இருப்பது. ஏனென்றால் இறைநிலை என்பது அரூபமானது. ஒரு சிலருக்கு இறை சந்நிதானத்தில் பிரார்த்தனை முடிந்தவுடன் அருமையான தரிசனம் கிடைத்தது என்ற அளவிலே வழிபடும் உருவத்தை உள்வாங்கிக் கொள்வது இறைவனை பார்ப்பதற்கு சமம் என்பது அவர்களுடைய புரிதல். இப்போ இறை உணர்வு என்பது நமக்குள் நிகழ்வது, புறத்தில் ஒருவேளையும் இல்லை. இது ஒரு உயர்நிலை அனுபவம். நான் முத்து என்ற ஒரு தனிப்பட்ட அடையாளம் மறைந்து அனைத்திற்கும் காரணமாக இருக்கிற இறைவனின் ஒரு பகுதியே நான் என்ற உணர்விலே இருப்பது ஆகும். இதன் அடுத்த நிலை, நான் மட்டும் இறைநிலையின் ஒரு பகுதி அல்ல, அனைத்து உயிர்களும் அதே இறைநிலையின் ஒரு பகுதி அல்லது இறைநிலையின் மறு உருவமே என்ற உணர்வோடு இருப்பதுவே இறை உணர்வு ஆகும். ஆரம்பகால சாதனைகளை தாண்டி இறை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இறைவனை பார்ப்பது என்பதில் வித்தியாசம் இருக்கும். மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே, எல்லையற்ற பரும்பொருளே உன்னை காட்டு என்றேன், சொல்லவில்லை உணர்த்தி விட்டான் என கூறியிருப்பார்கள். அப்ப கடவுளை பார்ப்பது என்றால் என்ன, எப்படி பார்ப்பது? மகரிஷி அவர்கள் இன்னொரு கவிதையிலே, கடவுளுக்கு உடல் இல்லை, கண் காது மூக்கு கடும் பசியும் இல்லை, நாம் பார்க்கும் அனைவருமே இறைவனின் மறு உருவம் என்பதை மகரிஷி அவர்கள் மெய் ஞான பார்வை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இப்படி பார்ப்பதே இறைவனை பார்ப்பதற்கு சமம். அதனால் என்ன நடக்கும்? டிராஃபிக் சிக்னல்ல கிரீன் சிக்னல் வந்த பிறகு ஒருவர் சாலையை கடக்கிறார் என்றால் அவரை திட்ட மனசே வராது. ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் வாலாட்டக்கூடிய ஒரு அழுக்காக இருக்கிற ஒரு நாயை பார்த்தவுடன் ஐயையோ கையில் பிஸ்கட் ஏதும் இல்லையே என தோணணும். பேங்க்கில் வரிசையில் இருக்கும்போது அவசரமாக ஒருவர் வாட்ச வாட்ச பார்த்தால், சார் எனக்கு முன்னாடி வாங்க, ஏதோ அவசரம் போல என்னை சொல்லி உதவி செய்வோம். பையன் கீழே விழுந்துட்டான் என்பதை வருத்தப்பட்டு கணவரிடம் என்னங்க விதி விளையாடுதுன்னு சொன்ன உடனே ஸ்கோர் எவ்வளவுன்னு அவர் ஒரு பைசா அன்பு இல்லாமல் அவர் கேட்டால் கூட அவர் மேல் எல்லளவும் எரிச்சலோ குறையோ தோணாது. கல்யாணம் வீட்டில் ஏமா நகையை மாற்றும் போது கலட்டுன நெக்லஸை பழக்க தோசத்தில் வெளியே எங்கேயும் வச்சிடாத, உன் ஹேண்ட்பேக்கில் வையி என பத்து தடவை சொன்ன பிறகும் எட்டு பவுன் நெக்லஸை மறந்து அந்த சேரில் வச்சேன் இப்போ காணலை என மனைவி சொல்லும்போது அவர்களை பார்த்து பதட்டப்படாத, முதல்ல அமைதியாக தேடுவோம் என சொல்லுவோம். இது எல்லாம் இறைவனை பார்க்கிற ஒரு பார்வை. எல்லோருமே இறைநிலை என்ற பார்வையோடு வாழ்பவர்கள் எப்பொழுதும் ஆனந்தமாக, வெளிச்சூழல் எதுவுமே எப்படி இருந்தாலுமே ஒரு பாதிப்பும் இல்லாமல் வாழ்வார்கள். முதலில் இறை உணர்வு பெற வேண்டும். அப் அதன் பிறகு இறைவனை பார்ப்பதாக எல்லாவற்றையும் பார்க்க மெய்ஞான பார்வையோடு நாம் வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை ஆனந்தமே. நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.